ஐயா பெரியவரே, கூசிலாம நீங்க வாங்க.
கூசிலா மணி இல்லம்மா, மாசிலா மணி.
மாசிலா மணியோ மாசு பிடிச்ச மணியோ, நீங்கள் படுங்க என்ன தாத்தா, நாங்கள் போய் இறங்கிருந்தோம்.
அந்த பயம் இருக்கணும்.
ஏக்கா பெரியவர் படுக்கட்டுக்கா, நம்ம இடம் கொடுப்போம் வாங்கக்கா.
ஏட்டி வயசானவர்கிட்ட கொஞ்சம் தூக்கி விடு.
ஏட்டி காலை விடுங்கட்டி, காலை விடுங்க.
இறங்க தாத்தா, பூசிலாமணி.
ஏட்டி அவர் காலை பிச்சிடாதீங்கட்டி.
ஏ காலை விடுங்கட்டி.
உங்க பொண்ணான கால்கள் புண்ணாகலாமா மசலாமணி குசலாமணி.
ஏட்டி என்ன விடுங்கட்டி.
மாசிலா உண்மை காதலில் மரமோ கிழவன் வந்த போதிலும் பேசும் வார்த்தை உண்மைதானா கிழவா?
ஏட்டி வீட்டுக்கு வந்த விருந்தாளி எதுவும் பண்ணாதீங்கட்டி, அவர் வந்து எட்ட நிலையா நிப்பாரு.
எம்மா ஓவரா பண்ணாதீங்க. எங்க மாமனார் காலை கூட பிடிச்சதுல இருந்து கண்ட கரெக்ட் போய் காலை பிடிக்கிற தலையெழுத்தா.
ஏ அம்மா மண்டை பூரா பேனை. தாத்தா இருங்க, ஒரு ஒரு முடியா பிடிங்கி பேனை பூரா எடுத்துருந்தேன்.
என்னமோ பண்ணிட்டு போறாளுவோ, சொன்னா மட்டும் கேட்கவா போறாளுவோ. சை.
டுப் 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 டுப்.
ஏட்டி மண்டை வலிக்கிட்டி முடிய பிடுங்காதீங்கட்டி. ஓய்
தாத்தா உங்களுக்கு டயர்டா இருக்கா?
ஆமா.
அப்போ ஒரு நிமிஷம் இருங்க தாத்தா, உங்க காலில் உட்காந்து உட்காந்து உங்களுக்கு மஜாஜ் பண்ணி கொடுத்தேன். டம் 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 டம்
டுப் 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 டுப்.
ஆஹா என்ன விட்டுருங்கட்டி, விட்டுருங்கட்டி.
எடி கிழவன் உயிர் பெஞ்சிரும் போல தெரியுதே. டப் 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 டப்.
டிங் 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 டிஸ்கால்.
எடி கிழவன் தூங்கிட்டான். சரிவா நம்ம போய் தூங்குவோம்.
பங்கச்சக்கா வரல, இந்த பிள்ளைகளோ வரல, என்ன செய்ய?
மணி ஒன்பது தானே ஆகுது. இந்த பிள்ளைகளும் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வரும்.
எக்கா இளிச்சக்கா வேணா நேரத்துல இருந்து ஆளையே காணோம்.
ஒருவேளை பழக்கடையில போய் உட்காந்துட்டாவளோ என்னமோ தெரியல, இப்ப தானே திறந்தாவோ.
இல்லையே பழக்கடைக்கு போனாலுமே இங்கே வந்து அட்டண்டன்ஸை போட்டு தானே போவாவோ.
ஒரு போன் அடிச்சு பாப்போமா? ஹலோ இளிச்சக்கா, என்ன ஆளையே காணும், எங்க இருக்கியோ?
ஏட்டி மேனேஜருக்கு ஹார்ட் அட்டாக், நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கோம்.
என்ன இளிச்சக்கா சொல்லுதீங்க? மேனேஜருக்கு ஹார்ட் அட்டாக்கா? இக்க நம்ம அந்த உருண்டை மண்டை டாக்டர் ஆஸ்பத்திரி தானே? இக்கா இருங்க, நாங்க உடனே வாரோம். ஏட்டி இளிச்சக்கா புருஷனுக்கு ஹார்ட் அட்டாக்கா மாட்டி?
ஏக்கா என்ன சொல்லுதீங்க? ஐயோ பாவம் காவரு சார், கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாலு மாசம் தானே ஆகுது.
பத்தியா கடவுள் நல்ல ஆளுங்களதான் இப்படி போட்டு சோதிப்பாமா.
சரி வாங்க உடனே போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமாமா உடனே கிளம்புங்கட்டி போவோம். இப்பதான் இளிச்சக்கா கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா, அது இந்த கடவுளுக்கு பொருட்களை போலயே. சை, அது எப்பவும் அப்படித்தானே, நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கும்.
சே பாவமாலாக்கா இருக்கு, ரொம்ப ஏக்க முடியாம கிடக்காரு.
இட்டி அதை நேர்ல போய் பார்த்தா தானே தெரியும். லூசு ஒண்ணுன்னா கேட்டு கிடக்க என்கிட்ட ஓமிட்டு தானே நானும் பேசினேன்.
சரி அப்ப எந்திரிங்க போவோம்.
இந்த மொட்டை டாக்டர் ஒழுங்கா பாப்பானா? இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் அவன் தான் வைத்தியம் பார்க்க, ஆளுகளை கொண்டு போனான்னு பயமா இருக்கு.
ஆ அந்த உருண்டை மண்டை டாக்டர் நிறைய படிச்சிருக்காரு. எல்லா நோய்க்கும் அவர் தானே பார்க்காரு. ஹார்ட் அட்டாக்கு, டெலிவரி, அப்புறம் வந்து வாந்தி பேந்தி காய்ச்சல் எல்லாம் பார்க்காரு. என்ன செய்ய வேற ஊர்ல டாக்டர் இல்லைன்னு அந்த உருண்டை மண்டை எல்லாத்தையும் பார்க்கான். எனக்கு செயலு போக போறானோ. சரிட்டு எந்திரிங்க, நேரத்தோட போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அம்மா அழாதம்மா, அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது.
ஒன்றும் ஆகக்கூடாதுதான் நானும் அந்த சாமியை வேண்டிட்டு இருக்கேன் டி. ஏங்கோய் ஏங்கோய்.
அவர் தூங்குறாரு, சும்மா இருமா. இளிச்சக்கா என்னாச்சுக்கா? இங்க ஒண்ணுமே சொல்லாம வந்து ஆஸ்பத்திரியில கிடைக்கியோ?
பேங்குக்கு தாண்டி கிளம்பிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு நெஞ்ச பிடிச்சி விழுந்து விட்டாரு.
டாக்டர் என்னக்கா சொல்லுதாரு?
இது லேசாக தான் வந்திருக்கு, இனி இப்படி ஒயாம வரக்கூடாது அப்படின்னு சொல்லுதாரு. மேனேஜரு மேனேஜர் நல்லா இருக்கிறா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
வாங்கோ வாங்கோ நெட்டவள்ளியான்கோ, எனக்கு ஒண்ணுமில்லை, நான் நல்லா இருக்கிறேன்.
எல்லாமே என்னையோட நேரம் தான். என்னை கல்யாணம் கேட்டுட்டு தான் இப்படி கஷ்டப்படுதாரு போல.
லூஸ் மாதிரி பேசாதீங்க இளிச்சக்கா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. உங்களை கல்யாணம் கட்டதுக்கு அப்புறம் அவர் சந்தோஷமா இருக்காரு.
இல்லட்டி என்னுடைய பீடை பிடிச்ச நேரம் தான் அவரை போட்டு இப்படி ஆட்டுது. ஏ மெண்டல், பூசு மாதிரி பேசிட்டு இருக்காது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சரியாயிருவார், அவர் சூப்பராயிருவார்.
நம்மளுக்கு ஏஜும் சிக்ஸ்டி ஆகுதோ, ஃபர்ஸ்ட் அட்டாக்கு வந்து போச்சோ, இனிமேல் நம்மளுக்கு அது கஷ்டம். அதுக்கு நம்ம பொண்ணுக்கு நாமல் மேரேஜ் பண்ணி வைக்கணும்.
அந்த காமாட்சி தனியாக தான் ஒத்துக்க மாட்டுக்காள.
அவங்க அம்மா ஒத்துக்கலே, அதனாலே வேற மாப்பிள்ளை நாங்கள் பார்க்க போதும்.
என்ன சொல்லுதீங்க, வேற மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா?
இல்லைம்மா, நம்ம சுச்சுவேஷனே நம்ம பொண்ணு அந்த பையன்கிட்டே சொல்லும். அந்த பையன் புரிஞ்சு வந்தால் வரட்டும், இல்லைன்னா வேறு பையன் பார்க்கணும்.
ஆமா, வேற என்ன செய்ய முடியும்? அவ ஒத்துக்கவே மாட்டுக்காவ, வச்சுக்கிட்டே இருக்க முடியாது பிள்ளைய. உங்க உடம்பையும் பார்க்கணும்ல. இப்ப தாய் தகப்ப சந்தோஷத்தை விட பிள்ளைகளுக்கு வேற என்ன வேண்டி கிடக்கு?
டிஸ்சார்ஜ் ஆன உடனே நம்ம பேங்க்லேயே ஒரு நல்ல பையனை பார்த்து வைக்கணும்.
ஐயா அந்த பிள்ளை பாவமே, அந்த பிள்ளை மூஞ்சே சரியில்லையாக்கா.
அதுக்கு என்னம்மா செய்ய முடியும்? அவர் இந்த பிள்ளைங்க என்னெல்லாம் பார்த்து பார்த்து செய்தார் தெரியுமா? அந்த அழகர் பையன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான். அவருக்காக காதல் கத்திரிக்காவெல்லாம் விட்டுட்டு பேசட்டுக்கு ஒரு பாக்குற பேங்கில் உள்ள நல்ல பையனை கல்யாணம் பண்ணிட்டு போக சொல்லு.
என்ன சொல்றதுனே தெரிலக்கா. இருங்கட்டி காப்பி வாங்கிட்டு வரேன்.
சரி சும்மா இருங்க, காப்பியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். நாங்கள் இவர் பார்க்க தான் வந்தோம். இப்போ நாளைக்கு டிஸ்சார்ஜ் போட்டுருவாங்களோ?
ஆமாம், நாளைக்கு டிஸ்சார்ஜ் போட்டுருவாவோ. வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் நல்லா ஓய்வு எடுக்க வைக்கிறோம், வேலைக்கு அனுப்பக்கூடாது.
சாரோ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, நம்ம நாளைக்கு வேலைக்கு போயிரும்.
ஏன் மொட்டை மேனேஜரை மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, ஒரு வாரம் வீட்டில் கிடங்க.
பார்க்கலாம் பார்க்கலாமா.
சரி, நம்ம இந்த கொழுப்பு கிழப்பு உள்ள பொருட்கள்லாம் ரொம்ப திங்காதீங்க. வாக்கிங் அதெல்லாம் போங்க. இனிப்பு கினிப்பெல்லாம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பத்திய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருங்க. ஆமா, ஒன்றும் ஆகாது. அது பயந்துட்டே இருந்தால் ஏதாட்டும் ஆகும். தைரியமா இருங்க. சரியா, நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரி டி.
ஏக்கா எதுவுனா போன் அடிங்கக்கா, என் மாப்பிள்ளை இருக்காரு, எதுனாலும் அனுப்பி விடுதேன் சரியா, ஒத்தையிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க.
ஆ சரி டி.
டிஸ்சார்ஜ் பண்ணும்போது சொல்லுங்கக்கா, நாங்கள் ஏதாவது கார் பிடிச்சிட்டு வாரோம் என்ன. அவர் ஒத்தையிலே எல்லாரும் நீங்களும் அந்த பிள்ளையும் கஷ்டப்பட்டு கிடக்காதீங்க.
ஆ சரி டி.
சரி போவோம்க்கா. பாவம் இழிச்சக்கா, வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டுட்டே இருக்காவோ. சந்தோஷமாக கொஞ்ச நாள் தான் இருந்தாவோ, அதுவும் கடவுளுக்கு பொருட்களையா ஒரேடியாக பேதி எடுக்கு.
ஏட்டி நான் போய் உனக்கு அப்பாவுக்கு காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஏம்மா எனக்கு வேண்டாம், நான் வீட்டில் போய் குளிச்சுட்டு வரேன்.
வாங்கி வச்சிருக்க பிளாஸ்க்கு சூடாக தான் இருக்கும், வந்து குடி.
ஆ சரிம்மா. ஏம்மா வரும்போது நான் கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி லப்ப குட்டி.
ஹலோ முனீஸ், என்ன காலையில கூடையில் ஏதோ போகுது மணக்கு?
வழிய விடுங்க சிவா.
நேரத்துலேருந்து ஒரு ஃபோன் இல்லை மெசேஜ் இல்லை, என்ன?
தயவு செஞ்சு என் லைஃப விட்டு போயிருங்க சிவா.
முனிஸ், ஏன் இப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பேசுற?
சிவா, எங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் தெரியுமா உங்களுக்கு? அவர் பாவம், இவ்வளவு வருஷம் அவர் சேர்த்து வச்ச சேவிங்ஸ்ல எல்லாம் எனக்கு நகை அது இதுன்னு வாங்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷனுக்கு நான் கைமாறு செய்யணும்னா அவர் சொல்ற மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிட்டு போகணும்.
ஏன் அவர் சொல்ற மாப்பிள்ளையா நான் இருக்க முடியாதா?
எங்க நீங்க தான் உங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கே நடுங்கி சாவறீங்களே. ஒண்ணு உங்க அம்மா கிட்ட சம்மதம் வாங்கி கல்யாணத்தை பேசி முடிங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு என் வாழ்க்கையில வராதீங்க.
அங்கிள் இப்ப எங்க இருக்காரு?
தயவு செஞ்சு அவரை போய் தொந்தரவு பண்ணி அவர்கிட்ட பேசி அவர் எதையும் மாத்த ட்ரை பண்ணாதீங்க. அவர் எங்களுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அவருக்காக நான் இது கூட பண்ணலனா நான்லாம் ஒரு மனுஷியே கிடையாது சிவா.
முனிஸ், இப்படி டக்குன்னு வேண்டாம், நான் என்ன செய்வேன்?
நான் உங்களை வேண்டாம்னு சொல்லவே இல்லை. உங்க அம்மாட்ட போய் பேசுங்க. முடியலையா தயவு செஞ்சு விட்டுருங்க, வழிய விடுங்க. கஞ்சி ஆறிரும், எங்க அப்பாவுக்கு கொடுக்கணும்.
முனிஸ், நான் உங்க அப்பாட்ட பேசுறேன் முனிஸ்.
உங்க அம்மாட்ட பேசுங்க, எங்க அப்பாட்ட பேச வேண்டாம். காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. மூளை உள்ள மனுஷன்லையும் முட்டாளா ஆக்குது, பட்ட படிப்பு படிச்சவன பைத்தியமா ஆக்குது.
நீ போமா தூர, எப்ப பார்த்தாலும் வந்து ஏதாவது சொல்லிட்டு நடக்காத.
காசு உள்ள மனுஷனையும் கடன்காரன் ஆக்குது.
போறியா இல்லையா?
காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க.
ஏய் பைத்தியமே, தலையில ஏறி உட்காந்துருக்கச்சி, இறங்கு, தூர ஓடிரு.
காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க.
தேவ் சார், என்னாச்சு? ராஜேஷ் சாரை காணோம்.
மேடம், அவியலுக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காவோ.
என்ன சொல்றீங்க? சாருக்கு ஹார்ட் அட்டாக்கா? சாரோட ஒய்ஃப் கூட என்ன சொல்லலையே.
எனக்கு மட்டும் என்ன அவரா சொன்னாரு? லீவ் அப்ளை பண்ணியிருக்காரு, அங்கே மேனேஜர் பேசிட்டு இருந்தாரு.
தேவ் சார் எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது மேடம், இந்த ஊரில் இருக்கிறது ஒரே ஆஸ்பத்திரி, அந்த உருண்டை முஞ்சி டாக்டர் தானே.
ஆ கரெக்டு கரெக்டு, அங்கே போய் பார்த்தா தெரியும். ஐயோ, இன்னைக்கு லீவும் போட முடியாது, பர்மிஷனும் போட முடியாத. மாதம் தொடக்கம் வரலாம். சரி, சாயந்தரம் போய் பார்த்துட்டு வரணும். ஐயோ பாவம் சார், நல்ல வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிட்ட.
கல்யாணமே முடிக்கக்கூடாது மேடம், கல்யாண வாழ்க்கையே ஒரு கருமாந்திரம் பிடிச்சது. எப்போ நான் அதில் கல்யாணம் பண்ண வேண்டான்ட்டேன். இருபத்தேழு வயசாகுது. எங்கள் அம்மா டெய்லி சொல்லுவாவோ, மாட்டே மாட்டேன்ட்டேன்.
சிப்ப பைத்தியம்.
நீங்களும் நம்மளை மாதிரி பேச்சுலர் தானே.
சரி சரி, நீ உன் வேலையை பார்ப்போ.
திடீர்னு சாரு நீங்கள் நாங்கன்னு கூப்பிடுதீங்க, திடீர்னு போ வாங்கிங்க போவாங்க மேடம்.
ஆமாம், உன்னையெல்லாம் சாருன்னு கூப்பிடக்கூடாது. நீ சின்ன பையன் தானே, என்னமோ நீ நீ வா போனே கூப்பிடுதேன், அப்போ தான் நீ சரிப்பட்டு வருவ.
உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் போய் பார்க்க போகலையா?
ஆமாம், லீவு கேட்டதும் அப்படியே கொடுத்துட போகிறாங்க, பர்மிஷன் கூட கொடுக்க மாட்டாங்க. ஈவினிங் தான் போய் பார்க்கணும் தேவ்.
நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்கள் சாரை.
ஏன் நீ வந்து பார்க்க மாட்டியா? உள்ளூர்காரன் தானே.
நைட்டு நான் போனதுமே தூங்கிடுவேன், காலையில் தான் எந்திரிப்பேன். சரி, இப்போ எனக்கு வேலை இருக்குது.
ஆமாம், இல்லைனா மட்டும் அப்படியே நீ பேசி கிழிச்சிருவ. போ, இங்கே இருக்கிற கம்ப்யூட்டரும் நீயும் ஒன்று தான், ரெண்டுமே உயிர் இல்லாதது.
Thank you madam.
என்ன மகாராஜா, யார் இந்த வெள்ளைக்காரி?
சுத்தி, இந்த பொண்ணு என் கூட துபாயில் வேலை பார்த்தது. இதுக்கு பக்கத்து ஊர் தான். இங்கே வந்திருக்கு என்னைய பார்க்கறதுக்காக வேண்டி.
கல்யாணம் ஆயிட்டாமா?
இல்ல பாட்டி.
பாட்டிலாம் கிடையாது, ஆண்டின்னு கூப்பிடு.
அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க பாட்டி.
அன்றே உனக்கு எங்கள் ஊரெல்லாம் சுற்றி காட்டுறேன் சரியா? எனக்கு நிறைய தோப்பு அப்புறம் தோட்டம் எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்கும். ஆஹ் அப்புறம் எங்கள் சுற்றிக்கும் நிறைய சொத்து இருக்குது, எல்லாத்தையுமே உனக்கு காட்டுறேன், செம்மையாக இருக்கும்.
எப்பா வேற மதத்து பொண்ணெல்லாம் கல்யாணம் பிடிச்சிடாத.
மெண்டல் மாதிரி பேசாதீங்க சுற்றி.
ஹே மகா, வாங்க போலாம் சுத்தி பார்க்க.
இவன் என்ன மகா மகனு கொண்டுதா? ஐயா யோகா டீச்சரு எங்க இந்த மகாராஜனுக்கு கொழுப்பை பத்தியில வெளிநாட்டுக்காரி மாதிரி ஒரு கூட்டம் தானே சுத்திக்கிட்டு இருக்கான்.
நாம கென்னட்டி வந்திருக்கே, அவனை சொத்தை விற்க தானே வந்திருக்கான். பெருசா பேசுதா.
யோகா டீச்சர் பாவம், இவனை மனசுல நினைச்சுக்கிட்டு தெரியறான். அவளை கட்டி வச்சா அவனும் ஒரு கிறுக்கு இவனும் ஒரு கிறுக்கு ஆக்கிடலான்னு பார்த்தேன்.
நீ எல்லாம் நினப்ப மனசுல. பா.
கிளவி எப்பவுமே என்னை கோமாளி ஆக்கவல்ல, இன்னைக்கு உன்னைய ஆக்குறேன்டி.
என்ன மருமலை இன்னைக்கு காலேஜுக்கு கூட ஏத்திக்கிட்டு போயாச்சு?
அத்தை, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நான் இன்னைக்கு ஒன்று பரிகாரம் பண்ண போறேன்.
பரிகாரம்மா? என்ன பரிகாரம்?
அத்தை, உங்களை நான் என்னுடைய சாமியா நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் வேண்டுதல் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் இருங்க, உங்களை அலங்கரிச்சு இன்னைக்கு நீங்க நைட்டு வரைக்கும் இப்படியே உட்காரணும். அதுதான் வேண்டுதல். அதை நீங்க எடுத்தீங்கன்னா தெய்வ குத்தமாகி நீங்க சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க.
என்ன டீ என்னெல்லாம் சொல்லி பயம் காட்டுற?
ஆமாத்த, கொஞ்ச நேரம் கண்ண மூடி அமைதியா இருங்க.
போடு போடு, மருமவளும் பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாள்.
அத்தை, இப்படியே இருக்கணும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா. காலையில தான் எடுக்கணும், இல்லைன்னா தெய்வ குத்தாயி ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவீங்க.
மது, அது என்னதும்மா கழுத்துல வடமாலையா?
இல்ல மாமா, அது சாணி உருண்டை மாலை.
ஏட்டி சாணி உருண்டை மாலை எதுக்கிட்டி போட்டுட்டு இருக்க?
கோமாதாவுடைய கழிவு ரொம்ப நல்லது. எதுவுமே பேசிடாதீங்க அத்தை, உங்களுக்கு பெரிய தெய்வ குத்தமாயிரும். இப்படியே இருங்க, நைட்டு ஃபுல்லா இருக்கணும். மாமா, அத்தை அசைஞ்சிடாம பாத்துக்கிடுவீங்களா?
ஆ சரிம்மா, நான் இங்கேயே ஒரு கட்டில் போட்டு படுத்துக்கிட்டதேன், அவ அசையாம பார்த்துக்கிட்டதேன்.
தேர் மது, இதை முதல்ல கடைசியமா வச்சுக்கோ. இந்த மாதிரி வேற எந்த வேண்டத்திலும் பண்ணிடாத.
அத்தை, நீங்க எனக்கு அம்மா மாதிரி. நீங்க நல்லா இருக்கணும், நூறு வருஷம் வரைக்கும் இருக்கணும்னு தான் அத்தை நான் அந்த மாதிரி எல்லாம் பண்றேன். என்ன புரிஞ்சுக்கோங்க அத்தை.
அப்ப நீ இதெல்லாம் போட்டுட்டு உட்கார்ற மாதிரி வேண்டிக்கலாம் அப்படி எனக்கு எதுக்கு டீ வேண்டனே?
அதெல்லாம் நான் போட்டுட்டு உட்கார்ந்தா அதோடைய நன்மைகள்லாம் எனக்கு தானத்தை கிடைக்கும். ஆனா நீங்க போட்டு உட்கார்ந்தா எல்லாமே உங்களுக்கு வந்துரும்ல அத்தை.
என்னத்த சொல்றியோ போ. சரி, ராத்திரி பூரா எப்படி உட்கார முடியும்? டீ பாத்ரூம் எதுவும் போனா என்ன டீ செய்ய?
அனைத்தையும் அடக்க வேண்டும் அத்தை. எனக்கா பெரிய பொட்டு வச்சு விட்ட கிளவி இன்னைக்கு ஃபுல்லா சாணி நாத்தத்துல சாவு.
போனோம் கணக்கா இருக்க வடிவு. இரு, உன்னைய ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
என் கிழவா வேண்டாமியா வேண்டாமியா.
வடிவு சூப்பராக எடுத்தாச்சுட்டி.
சொல்லிட்டு குரங்க, அழகா இருக்கும்போது ஒரு போட்டோ எடுக்க மாட்டான், இப்பதான் எடுப்பான்.
Today WhatsApp status my wife Poonam வேஷம். இது குரூப்பில் எல்லாத்துக்கும் அனுப்பணும். நம்ம ஓல்டு பீப்புள் குரூப்பு யாரெல்லாம் இருக்காவோ, கோபாலு, பனிமலர், அப்புறமா செல்லம்மா, எல்லாருக்கும் அனுப்பணும்.
உண்மையிலே மது அன்பா இருக்காளா, இல்லைன்னா நம்மளை பழி வாங்குறாளான்னு தெரியலையே கடவுளே.